Natrinai நேயர்கள் அனைவருக்கும் ஜோதி வெங்கடேசனுடைய வணக்கம். நற்றிணையின் தினமொரு துளியில் இன்று நான் ஒரு சமையல் குறிப்போடு உங்களை பார்க்க வந்திருக்கேன். சிறப்புமிக்க சிறுதானியங்களில் சிறந்தது கம்பு. இந்த கம்பை வச்சு நம்ம வந்து நிறைய ஃபுட்டு தயாரிக்கலாம். அதுல வந்து இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய பகுதி கம்பு இட்லி. கம்பு இட்லி செய்முறை பார்க்கலாம். ஒரு வீட்டிலே 5-6 பேர் இருக்கிறோம். ஒரு ஆளுக்கு வந்து கண்டிப்பா 5 இட்லி வேணும். அதுக்கு தகுந்தபடி நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு 3 டம்ளர் முழு பெரிய டம்ளர்ல 3 டம்ளர் முழுசா கம்பு விற்கும். அது வாங்கி அது 3 டம்ளர் எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்து ஒரே ஒரு 20 கொட்டை 30 கொட்டை வெந்தயம் போதும். எண்ணெய் ஒரு குழந்தைக்கு சாப்பாடு விட்டுறோம் இல்லையா, அந்த அளவுக்கு வெந்தயம், கம்பு வெந்தயம். அது மாதிரி நம்ம ஃபர்ஸ்ட் டைம் கம்பு இட்லி பண்றதுனால வெந்தய கம்பு கூட ஒரு ஹாஃப் டம்ளர் நம்ம இட்லி அரிசி இட்லி புழுங்கல் அரிசி போட்டுக்கலாம், தப்பில்லை. ஒரு ஹாஃப் டம்ளர் இட்லி புழுங்கலரிசி, கம்பு இட்லி புழுங்கலரிசி பிளஸ் வந்து வெந்தயம் நல்லா ஊற வச்சிருங்க. ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஊறிட்டோங்க. ஒரு 5 ஹவர்ஸ் ஊற விட்டுருங்க. இதை உளுந்தை என்ன பண்ணணும்னா ஒரு டம்ளர் உளுந்து, 3.5 டம்ளர்னா ஒரு டம்ளர் உளுந்த என்ன பண்ணணும், ஊற வைக்கணும். எப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் நம்ம கம்பு ஊற வைக்கும் போதே அந்த ஒரு டம்ளர் ஒரு பாட்டில நல்லா தண்ணி எடுத்துக்கிட்டு குடிக்கிற தண்ணியை ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க. நல்லா குவாலிட்டியான பாட்டில. அது ஐஸ் ஆகிட்டே சில் ஆகிட்டே இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து கம்பு கிரைண்டர்ல போட போறோம். கிரைண்டர் போடும்போது அது எடுக்கிற நேரத்தில் ஒரு 10-15 நிமிஷம் இருக்கும்போது உளுந்து ஊற போடணும். இந்த தண்ணியில சில் தண்ணியில ஊற வச்சிருக்கோம். ஓகே, நான் இப்ப கம்பு எடுக்க போறேன். கம்பு எடுத்துட்டு நல்லா மாவை இட்லி மாவு பதத்துல வரும்போது எடுத்துடணும். எடுத்து ஒரு பாத்திரத்துல போட்டு வச்சிருக்கேன். இப்போ உளுந்து போடுறேன். சில் வாட்டர்ல ஊறினா 10 நிமிஷத்துல ஊறினா உளுந்தை வந்து நான் கிரைண்டர்ல போட்டிருக்கேன். இப்போ நல்லா மாவு வருதுங்க, வெண்ணெய் மாதிரி எப்படி பொத்த பொத்த பொத்தன்னு வந்துட்டே இருக்கு. அது ஊத்தும் போது சைடை கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊத்துறோம் இல்லைங்களா, அப்போ கூட நம்ம வந்து சில் வாட்டர் தான் ஊத்தணும். ஃப்ரிட்ஜ் தண்ணி, ஐஸ் தண்ணி தான் ஊத்தணும். ஊத்திங்கன்னா நல்லா வெண்ணெய் மாதிரி மாவு நல்லா வரும் கம்புல, இது சாரி உளுந்துல. ஓகே, நல்லா மாவு வந்துச்சு. அது உளுந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். நான் எடுத்து ஒரு ஓரம் வச்சுக்கிட்டேன். நல்லா பார்க்க அழகா இருக்கு. ரெண்டையும் கலக்கிட்டேன். வெள்ளையும் பச்சையும் கலந்த உளுந்து மாவு சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கே. இது வந்து அதுக்கப்புறம் 6 மணி நேரம் ஊற வச்சிரும். நல்லா ஊறணும், பொங்கி வரும், நல்லா புளிக்கும். அப்போதான் கொஞ்சம் உப்பு வந்து இப்ப போடக்கூடாதுங்க. நம்ம உப்பு எப்ப போடணும்னா நான் செய்யறதுக்கு ஒரு 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடி உப்பு போட்டா போதும். ஒரு நமக்கு எவ்வளவு தேவையோ அந்த மாதிரி உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நம்ம ஆஸ் யூஷுவல் இட்லி எப்படி ஊத்துறோமோ அந்த மாதிரி ஊத்தலாம். இட்லி ஊத்திட்டு ஒரு நார்மல் இட்லினா ஒரு 10 நிமிஷத்துல 8 நிமிஷத்துல வந்துடும் குக்கர்ல வச்சு மூடினீங்கன்னா. இது வந்து கொஞ்சம் ஒரு கூடுதலா ஒரு 5-6 நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆகட்டும், வேகட்டும். கொஞ்சம் கம்பு எப்பவுமே வேக லேட் ஆகும், அதனாலதான் ஒரு 5-6 நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆகட்டும். ஒரு 15 நிமிஷம் ஊற வெந்ததுக்கு அப்புறம் நம்ம அந்த பாத்திரம் திறந்து ஒரு கையில தண்ணி தொட்டு பார்த்துட்டு மாவு ஒட்டுமான்னு பார்க்கணும். இட்லிக்குள்ளார கை வச்சு ஒட்டுதுன்னா இன்னும் கொஞ்சம் வேகணும்னு அர்த்தம். ஒட்டலைன்னா ஒட்டாமே நல்லா இருக்குன்னா அது மாவு வெந்துச்சு இட்லி அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகே, இப்போ இந்த இட்லி எடுத்துட்டு இதுக்கு சுவையான நல்ல சைடிஷ் என்ன தெரியுங்களா? கத்திரிக்காய் துவையல், வெங்காய தக்காளி சட்னி அல்லது இட்லி டிஃபன் சாம்பார் ஏதோ ஒன்று வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஓகே, உங்களுக்கு வந்து வெறும் இட்லி சாப்பிட்றதுக்கு கஷ்டமா இருக்கா, ஒரு நாள் இப்படி செய்யுங்க. இன்னொரு நாளைக்கு வந்து இதே மாதிரி இட்லி மாவு அரைச்சிட்டு அதுல வந்து கேரட்டு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு நல்லா வதக்கி இதெல்லாம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு தாளிச்சிட்டு ஒரு நாளைக்கு இது வந்து அதை கொட்டிட்டு மசாலா இட்லி அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. சாப்பிட்டு பழக வச்சிருங்க. ஆனா இது வந்து என்ன தெரியுங்களா, காத்தால டிஃபன் சாப்பிட்டுக்கோங்க, மீதி இருந்தா சாயங்காலம் இட்லி உப்புமாவா செஞ்சு அது தாளிச்சு உப்புமாவா செஞ்சு சாப்பிட்டுருங்க. நைட்ல எல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணா நல்லது. ஏன் தெரியுங்களா, நிறைய பேருக்கு வந்து சைனஸ் ப்ராப்ளம் இருக்கோ, கோல்டு இருக்கோ, அதனால இந்த கம்பு வந்து குளிர்ச்சி அதிகம். அதனால நைட்ல கொஞ்சம் தவிர்றது நல்லது. எதுவுமே பிரச்சனை இல்லை, நான் எல்லாமே சாப்பிட்டுக்கிறேன்றவங்க நைட்டு கூட சாப்பிட்டுக்கலாம். ஓகே, இன்னைக்கு நான் வந்து கம்பு இட்லி சொல்லியிருக்கேன். நான் வந்து நேயர்கள்கிட்ட நிறைய உரிமை எடுத்துக்கிறேன். நான் உங்களுக்கு எல்லாம் செல்ல பிள்ளையாயிட்டே நான் நினைக்கிறேன். அன்னைக்கு கேரட் சூப்பு, இஞ்சி கேரட் சூப்பு நல்லா செஞ்சு கொடுத்தீங்க, சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி நான் வந்து இன்னொரு நாளைக்கு உங்க வீட்டுக்கு வரும்போது இட்லி செஞ்சு எனக்கு ஒரே ஒரு இட்லி கொடுத்துருங்க. நன்றி நேயர்களே.